ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளையும் தொண்ணூறுகளையும் பல பேரோட மனதை கவர்ச்சியா வந்து இடம் பிடிச்சவங்களோட வாழ்க்கை வரலாறு இப்போ படமா ரெடியாக போகுதுங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம சில்க் ஸ்மிதா அவங்க. அவங்க பதினேழு வருஷத்துல நானூற்றி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்காங்க. திடீர்னு அவங்களுடைய மரணம் அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோகத்தை உருவாக்கிடுச்சு. சில்க் ஸ்மிதா அவங்களோட வாழ்க்கை வரலாறை ஏற்கனவே ட்ரிட்டி பிக்சர்ஸ்ன்ற பெயர்ல படமா ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த கேரக்டர்ல நம்ம வித்யா பாலன் அவங்க நடிச்சு அவங்களுக்கு அந்த படத்துக்குரிய தேசிய விருதையும் அவங்க வாங்கிட்டாங்க. இப்போ மீண்டும் சில்க் ஸ்மிதா அவங்களோட வாழ்க்கைய Silk Smitha the queen south ஆஃப்ன்ற பெயர்ல தமிழ்லையும் தெலுங்கு, மலையாளம், இந்தின்னு ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த படத்தை தமிழ்ல நடிக்க போற ஹீரோயின் அவங்க இருட்டு அறையில முரட்டு குத்துன்ற படத்துல பேயா வந்த நம்ம சந்திரிகா ரவி தாங்க. இந்த படத்தை ஜெயராம் டைரக்ட் செய்யறாருங்க. இந்த படம் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நம்மளோட சில்க் ஸ்மிதா அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு படக்குழுவினர் வெளியிட போறதா சொல்லியிருக்காங்க.